ரீசெண்டாக ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, நம்ம தமிழ்நாட்டில் வந்து நிறைய கேஸ் வந்து ஃபைல் ஆகுது இந்த அப்யூஸ் அப்படின்ட்டு. பட் ஏன் நிறைய வந்து பதிவாகுது அப்படின்னா, இப்போ தான் வந்து இந்த போக்சோவோட அவேர்னஸ் நிறைய வந்து போகுது அப்படின்றதுனால அவங்க வந்து நம்ம சொந்த வீட்டிலேயே வந்துட்டு ஒரு தனி மனிதர் மாதிரி அவங்க வந்து ஐசோலேட்டடாக இருப்பாங்க. பெருசாக வந்து பேசுறது பண்ணுறது எல்லாமே இருக்காது. திடீர்னு பயந்து ஏந்திரிச்சு உட்கார்றது, எனக்கு இந்த கனவு வந்தது அப்படி வந்து டிப்ஸ் கொடுக்குற மாதிரியான விஷயங்கள் சொல்லுவாங்க.
போஸ்ட்டா ஒரு அஃபெக்ட் ஆயிட்டாங்க அப்படின்னா, அதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ்ன்றது என்னவா இருக்கும்? நெறைய பேர் நினைக்கிறது என்னன்னா, ஏதோ ஒரு அப்யூஸ் ஏதோ ஒண்ணு நடந்ததுன்னா மனசு விட்டு பேசிட்டாங்கனாலே சரியாயிடும். அதுக்கு எதுக்கு நம்ம சைக்காலஜிஸ்ட்ட போணும்? நம்ம நம்மகிட்டயே பேசலாமேன்ற தாட் தான் எல்லாருக்கும் இருக்கு.
சில குழந்தைங்களாம் வந்து பேசும்போது இந்த மாதிரி பான் அடிக்ட் ஆயிட்டாங்க அப்படின்னால, எனக்கு யாரை பார்த்தாலுமே அப்படிதான் தோணுது, எனக்கு அவங்கள டச் பண்ணணும்னு தோணுது, எனக்கு அவங்க கிட்ட வந்து பேடா பிஹேவ் பண்ணணும்னு தோணுது, அது தவறுன்றது தெரியுது, ஆனா எனக்கு அது மாதிரியான எண்ணங்கள் வருதுன்றது குழந்தைங்க. இது எப்படி நம்ம சரி செய்ய முடியும்?
முன்னாடி பேசுவாங்க, பழகுவாங்க. குழந்தைக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் கிரியேட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் இத பண்ணும்பொழுது அந்த குழந்தைக்கே வந்துட்டு இது எல்லாரும் நம்ம அம்மா, அப்பா தொடுற மாரி தான் அப்படின்ற ஒரு தாட் வந்துரும் அப்படின்றாங்க. சோ குழந்தைகளுக்கு இந்த சேஃப் டச், அன்சேஃப் டச்ச தாண்டி வேற என்ன விஷயங்கள் சொல்லி தரலாம்?